Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது rasam. ஸோ பெரும்பாலும் வந்து நம்ம ரசம்னாலே கொஞ்சம் வந்து எல்லாருக்குமே பிடிக்காத விஷயம். ஆனால் இருந்தாலும் அந்த ரசம்ன்றது எவ்வளோ நல்லா ஜீரண சக்தி ஆகும்னு வந்து நம்மளுக்கு சில பேருக்கு தெரியவே தெரியாது. ஆனால் உண்மையிலேயே அது வந்து எனக்கு ரொம்ப வந்து ரசம்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மழை காலத்துக்குலாம் வந்து நம்ம rasam வச்சு சாப்பிட்டோம்னா கொஞ்சமாக அந்த தொண்டை கரகரப்பு, காஃபு அதெல்லாம் வந்து கொஞ்சம் கிளியர் ஆகும். நம்ம வந்து மோஸ்ட்லி வந்து சாப்பாட்டுக்கு வந்து rasam இல்லாமல் சாப்பிட முடியாது. எந்த ஃபுட்டு சாப்பிட்டாலும், பிரியாணி சாப்பிட்டாலும், எந்த எந்த ஃபுட்டுமே, சாம்பார், காரக்குழம்பு எது சாப்பிட்டாலும் நம்ம rasam சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். இல்லைன்னா சாப்பிட்ட மாதிரியே இருக்காது. அதனால் அந்த ஒரு rasam தன்மை வந்து நம்ம வந்து அடிக்கடிக்கு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக உடம்புல இருக்க ஜீரண சக்தி நல்லாவே இருக்கும். நான் எந்த மெத்தடில் பண்ணுறேன்னு பாருங்கள். அந்த மெத்தடில் கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you. So ரசத்துக்கு தேவையான பொருட்கள் மிளகு, சீரகம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு, பச்சை மிளகாய். ஸோ எப் எப்போவுமே எல்லாருமே காஞ்ச மிளகா போட்டு தான் அரைப்பாங்க. இது பச்சை மிளகாய் நான் டேஸ்ட்டுக்காக நான் பச்சை மிளகா அரைக்க போகிறேன். இது கடுகு வந்து தாளிக்க. ஸோ நான் வந்து கொஞ்சம் எலுமிச்சை பழம் சைஸில், எலுமிச்சை பழமோட கொஞ்சம் கூடவே இருக்கும், அதை வந்து நான் கரைச்சி வச்சுருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிளகு, சீரகம், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு, பச்சை மிளகா, ஸோ இதெல்லாம் வந்து நான் பூண்டெல்லாம் போட்டு நான் கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது வாங்க நம்ம தாளிக்கலாம். நான் கேஸ் ஆன் பண்ணிக்கிறேன். கடாய் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். கடாய் ஹீட் ஆனோடனே ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆன பிறகு நம்ம கடுகு போடலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்ச பிறகு கடுகு பொரிஞ்ச பிறகு நம்ம இந்த அச மசாலாலாம் அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். பட் ஆனால் ஸ்லோவாக வச்சுக்கோங்க, தீஞ்சிட போகுது. நல்லா வதக்கிக்கோங்க எண்ணெயிலேயே. எண்ணெயிலே நல்லா வதங்கிட்ட பிறகு நான் தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், அந்த தக்காளியை ஊற்றிடுறேன். இது நல்லா நல்லா வதக்கி விட்ருக்குங்க. இதுலேயே நம்ம கொஞ்சம் பெருங்காயம், இல்லை நான் பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். இது நல்லா கொஞ்சம் இது பண்ணிட்டு வதக்கி விட்டுட்டு வேணும்னா மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நான் சில பேர் மஞ்சத்தூள் வேணும்னா போட்டுப்பாங்க, நான் வந்து மஞ்சத்தூள் போட்டு தான் யூஸ் பண்ணுவேன். ஸோ கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். நான் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். இது நான் ஃபுல்லாக கரைச்சி வச்சுருக்கேன். இதில் அதே அப்படியே வந்து நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
இதே இன்னும் கொஞ்சம் மீதியும் நம்ம கரைச்சி கூட நம்ம ஊற்றிக்குங்க. rasam வந்து நம்ம கொதிக்கக்கூடாது, லைட்டாக நுர வந்த வரைக்கும் ஆஃப் பண்ணிட்டா போதும். கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம நான் கல் உப்பு போடுறேன். கொஞ்சம் லைட்டாக நுர வந்த பிறகு நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட்டுக்கலாம். இது வரைக்கும் நம்ம கொஞ்சம் கலர் விட்டுக்கலாம். இந்த நுரெல்லாம் கொஞ்சம் திரண்டு வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இது மேலே நல்லா நுரெல்லாம் நல்லா திரண்டு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் காஞ்ச மிளகா கிள்ளி போடுறேன். இது கூட இதோட ஸ்பெஷல் பார்த்திங்கன்னா வெல்லம். ஸோ இது வந்து இந்த டேஸ்ட்டில் வந்து நம்ம இந்த ரசத்தோட இந்த வெல்லத்துக்கு நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். உண்மையிலேயே ரொம்ப எதிர்பார்க்காதோட டேஸ்ட்டு நல்லாவே இருக்குது. இது நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணுறேன். ஃபைனலாக வந்து கருவேப்பிலை கொத்தமல்லி. கேஸ் ஃபுல்லாக வச்சுக்கோங்க. லைட்டாக கொதி வருது. இந்த கொதி வர ஸ்டேஜில் நம்ம லைட்டாக ஸ்லோ பண்ணிக்கணும். ஸ்லோ பண்ணிவிட்டு இது கூட நம்ம கலர் விட்டுக்கணும். நல்லா கலர் விட்டுக்கோங்க. திருப்பி நம்ம ஃபுல்லாக வச்சுக்கணும். லைட்டாக திருப்பியும் லைட் ஒரு ஒரு பபுள்ஸ் வரும்போது திருப்பி நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், rasam ரெடி ஆகிடும். லைட்டாக ஒரு ஒரு பபுள்ஸ் வரப்போகுது. வந்துருச்சுங்களா? இந்த சைடு இந்த சைட்லாம் வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம கொதிச்சுதுன்னா rasam நல்லா இருக்காது. ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வந்து வேறு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம்.